Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. கனடாவில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்த இரு நபர்கள் யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏன் கைது செய்யப்பட்டார்கள், அவர்கள் செய்த விடயம் என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். அண்மையில் கனடாவில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு இரண்டு நபர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுன்னாகம் பகுதியில் இருக்கிற ஒரு வீட்டில் நுழைஞ்சு அவர்கள் வந்து தகராறு பண்ணியிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட குடும்பம் வந்து சுன்னாகம் போலீசார்கிட்ட முறைப்பாட்டை மேற்கொண்டதன் பிரகாரம் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு செல்வது வழமை. அந்த வகையில் அவர்கள் வந்து கனடாவில் இருந்து வந்த சமயத்தில் இங்கே கொடுக்கல் வாங்கல் தர தகராறு ஏற்பட்டதன் காரணமாக அவர்கள் பாதிக்கப்பட்ட வீ வீட்டாரின் வீட்டினுள் புகுந்து அராஜகமான முறையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் போலீசார்கிட்ட முறைப்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் போலீசார் வந்து அந்த இரு நபர்களையும் கைது செய்து இப்போ வந்து விளக்கமறியலில் வைத்திருக்கிறார்கள். இனி என்ன நடக்கும் என்பது தொடர்பாக நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் முக்கியமாக வெளிநாடுகளில் இருந்து இங்கே வாராக்கள் நாங்கள் திரும்பி போகணும், இங்கே எந்த ஒரு சச்சரவையும் நாங்கள் வந்து சச்சரவில் ஈடுபடக்கூடாதுன்னு நினைப்பார்கள். ஆனால் இது ஒரு வித்தியாசமான விடயமாக இருந்திருக்கு. இதில் யாரில் பிழை என்பது தொடர்பாக தெரியலை. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு புகுந்து அராஜகம் பண்ணுற அளவுக்கு வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நினைக்க ஏதாவது பெரிய ஒரு தவறு நடந்திருக்கும் என்றும் நாங்கள் ஒருவேளை யோசிக்கலாம். அதோட ஒரு கொடுக்கல் வாங்கல் தகராறு என்றவாறு செய்திகள் வெளியாக இருக்குது. முக்கியமாக இந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையால் நிறைய பிரச்சனைகள் எழுகிறது ஒரு விஷயம் என்று தான் சொல்லணும். முக்கியமாக இவ்வாறான பிரச்சனைகளை நாங்கள் தவிர்த்து கொள்ளணும்னு சொன்னால் சரியான வகையில் கொடுக்கல் வாங்கலை மேற்கொள்ளணும். அதோட இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதையும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். முக்கியமாக அந்த கனடாவிலிருந்து வந்த பிரஜைகள் வந்து திரும்ப வந்து கனடாவுக்கு போகணும். ஆனால் வந்து இப்போ விளக்கமறியலில் இருக்கிறார்கள். அவர்கள் போவதற்கான கால கேடு எவ்வளவு காலம் என்பது தொடர்பாக தெளிவான விளக்கம் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.